தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் ஐந்து அரண் குரல் எண் எழுநூற்றி நாற்பத்தி நான்கு சிறுகாப்பின் பேரிடத்தது ஆகி உருவகை ஊக்கம் ஊக்கமளிப்பது அரண் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் சிறிய பாதுகாப்பை தருவதாயினும் பெரிய பரப்புள்ளதாய் பகைவரின் வேகத்தையும் வீரத்தையும் குலைக்கும் வலிமை உள்ளதாய் இருப்பதே அரண் எனப்படும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் சிறிய பாதுகாப்பை தரக்கூடிய பெரிய மதில் சுவர்தான்